5 ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுக இந்த தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம் ஒரு துரும்ப கூட செய்யலை. சிப்காட் இங்கே தொழிற்பேட்டை வர வேண்டும் என்று ஒரு சில 2 மாதத்திற்கு முன்பு தான் அதற்கு ஏதோ சாலைகளை போட தொடங்கினார்கள். ஒரு தொழிற்சாலை கூட வரவில்லை. இந்த தருமபுரி காவேரி ஒகேனக்கல் உபரிநீர் திட்டம் வேண்டுமென 10 ஆண்டு காலமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்ற வகையில் ஒரு அறிவிப்பு கூட அறிவிக்கலை. அதே போன்று இங்கே எண்ணேகோல் புதூர் தும்பலள்ளி திட்டம், தொப்பூர் உபரிநீர் திட்டம், வாணியார் உபரிநீர் திட்டம், சேனேகால் திட்டம், ஈச்சம்பாடி உபரிநீர் நீரேற்று திட்டம், பொதியன் பள்ளம் திட்டம், ஆனைமடு திட்டம் போன்ற எவ்வளோ திட்டங்கள் இருக்கு நிலுவையில் இருக்கிறது. அதற்கும் அரசாங்கம் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை, எடுத்து வைக்கலை. இந்த மாவட்டத்தை புறக்கணிக்கின்ற திமுகவுக்கு வருகின்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். அதே போன்று வருகின்ற டிசம்பர் 17ஆம் தேதி சென்னையில் என் தலைமையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு அனைத்து கட்சிகளையும் அழைத்திருக்கின்றோம். திமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளையும் அழைத்திருக்கின்றோம். கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்களை அழைத்திருக்கின்றோம். இது முக்கியமான ஒரு கோரிக்கை. இந்தியாவில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் இந்த மாநிலங்களில் 4 மாநிலங்கள் நடத்தி முடித்து விட்டார்கள். மீதி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பீகாரிலே சமீபத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றார். அதற்கு முக்கிய காரணம் பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதில் பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வந்தார் நிதிஷ்குமார் அவர்கள். அது மட்டுமல்ல, பீகாரிலே பூரண மதுவிலக்கை அமல்படுத்தினார் நிதிஷ்குமார் அவர்கள். இதுதான் சமூக நீதியின் அடித்தளம் தமிழ்நாடு என்று தந்தை பெரியார் காலத்திலிருந்து நாம் பெருமையாக சொல்லி வருகின்றோம். நாங்கள் தந்தை பெரியார் வழியில் வந்தவர்கள் என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். அதிகாரம் இருந்தும், அத்துணை அதிகாரிகள் இருந்தும், அதிகாரம் இருந்தும், நிதி இருந்தும், எல்லாம் இருந்தும் மனசு இல்லை. இதற்கு நாங்கள் தொடர்ந்து போராட்டம் செய்வோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் தமிழ்நாடு மிக வேகமாக வளரும். தமிழ்நாட்டில் உள்ள 2 கோடி குடும்பங்கள், 8 கோடி மக்களுடைய நிலை, உண்மையான நிலையை கண்டறிந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமில்லை, அவர்களுக்கு சமூக நலத்திட்டங்கள், வீடு கட்டி கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, சுய தொழிலுக்கு கடன் கொடுக்கறது, இப்போ கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அங்கே பட்டியலின மக்களுக்கு கவர்மெண்ட் டெண்டரில் அங்கே ஒரு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க, டெண்டரில். அப்போது சமூக பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்கு என்னென்ன வழிவகைகளோ அதை கணக்கெடுப்பு நடத்தினால்தான் செய்ய முடியும். அதே போன்று அங்கே கர்நாடகாவில் பட்டியலின சமுதாயத்திற்கு 17 விழுக்காட்டை அதை 6, 6, 5 என்று 3 பிரிவுகளாக பிரித்திருக்கின்றார்கள். இதுதான் அவசியமானது. தமிழ்நாட்டில் கூட பிசி இருக்குது, பிசியில் 140 சமுதாயம் இருக்குது, 26.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குது. அதை வந்து 5, 6 இல்லை 8 பிரிஞ்சு உட்பிரிவுகளை பிரித்து யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். பட்டியலின மக்களுக்கு 18 விழுக்காடு இருக்குது, அதில் 3 விழுக்காடு வந்து அருந்ததியர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அந்த மீதி 15 5 பிரிவுகளாக அப்படின்னு அதை பிரித்து அங்கே யாருக்கு கிடைக்கலையோ கொடுக்கணும். எம்பிசி இருக்குது, 115 சமுதாயம் இருக்குது, அதில் பிரிவுகளை உட்பிரிவுகளை பிரித்து கொடுக்கணும். அது இன்னொன்று எஸ்டி இருக்குது, பழங்குடி மக்கள், அது ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு. அந்த ஒரு விழுக்காடை இரண்டாக பிரிக்கணும், அரை அரை விழுக்காடு என்று இப்பெல்லாம் பிரித்தேன். அதற்கு கணக்கெடுப்பு நடத்தி விவரங்கள் தெரிந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு அப்புறம் சமூக திட்டங்கள்லாம் கொடுத்தால்தான் தமிழ்நாடு வேகமாக வளரும்.